வணக்கம். All In One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வெற்றி தரும் பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற, வெற்றி அடைய நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கான எளிமையான பரிகாரங்களை பற்றி நாம் நம்மளுடைய சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்மளுடைய வீடியோவில் பல ஆன்மீக தகவல்கள் மற்றும் நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு வெற்றி தரும் பரிகாரங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதனால் நம்மளுடைய சேனலை வந்து மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். வெற்றி என்றால் என்ன? வாழ்க்கையில் முழு வெற்றி, அதாவது ஜெயிப்பதே வெற்றியாகும் இல்லையா? அதுபோல் ஒவ்வொருவருக்கும் வந்து வெற்றி வந்து வேறுபாடாகும். அதாவது மாணவர்களை எடுத்துக்கோங்களேன். மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி பெறணும் என்று ஆர்வம் இருக்கும். அவங்க வந்து படிப்பில், அதாவது பரீட்சை எழுதும்போது பரீட்சையில் முதல் மார்க் எடுக்கணும், ஸ்டேட் ரேங்க் எடுக்கணும் என்றது அவர்களுடைய நோக்கமாகும். அதுவே அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கும். அதுதான் அவர்களுக்கு முழு வெற்றியை தரும் இல்லையா? இல்லாதவர்கள் பணம் சேர்க்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கும். அதாவது பணம் இல்லாதவர்கள், வறுமை நிலையில் இருப்பவர்கள், கடன் வாங்கி கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கு பணம் சேர்க்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கும். அதுதான் அவர்களுடைய வெற்றிக்கான வழியை தரும். அடுத்தது பார்த்திங்கன்னா, பணம் உள்ளவர்கள் மேலும் மேலும் பணம் ஈட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு எண்ணம் இருக்கும். பணம் பெருக வேண்டும் என்பது அவர்களுக்கு எண்ணம் இருக்கும். இதுதான் அவர்களுடைய வெற்றியாகும். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா பணம் இருக்கும், வீடு வாசல் காரு பங்களா போன்றவை இருக்கும், நல்ல பண வசதி வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதை எல்லாம் அவர்கள் வந்து அனுபவிக்கவே முடியாது. நோய்வாய்ப்பட்டிருப்பார்கள். எப்பொழுதும் நோய், எப்பொழுதும் வியாதி, வியாதியஸ்தர்களாகவே இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த வியாதியிலிருந்து, அந்த நோயிலிருந்து விடுபடுவதுதான் அவர்களுடைய வெற்றி குறிக்கோள் ஆகும். அதனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வெற்றி வந்து வேறுபடும்.
மேலும் திருமணத்திற்காக தேடிக்கொண்டே இருப்பார்கள். அதாவது பல வருடமாக திருமணத்துக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பார்கள். என்ன ஆகும்னா அவர்களுக்கு பல இடையூறுகள், பல தடைகள் இருக்கும். அவர்களை கேட்டால் தான் நமக்கு தெரியும். அந்த திருமண தடை விலகுவதற்கு, அந்த திருமணம் கைகூடி வருவது தான் அவர்களுடைய வெற்றியாகும். அதே போன்று வேலை இல்லாதவர்கள் பல வருடமாக வேலை தேடிக்கொண்டிருப்பார்கள். வேலை தடைகள் ஏற்படும். அதாவது வேலையே அவர்களுக்கு கிடைக்காதபடி இருக்கும். அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பது தான் அவர்களுடைய வாழ்க்கையின் வெற்றி குறிக்கோளாகும். வெற்றி தான், அதாவது வேலை கிடைப்பது தான் அவர்களுடைய வெற்றியாகும். இன்னும் சில பேர் நிலம் வாங்கலாம்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் நிலம் வாங்கவே முடியாது. அதாவது பண கஷ்டமாக இருக்கலாம், கடன் வாங்கினாலும் அந்த நிலத்தை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம், இல்லாத பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த நிலத்திற்கு நிலம் வாங்கவே முடியாத இருக்கும் சூழ்நிலையில் அவர்களுடைய வெற்றி அந்த நிலம் வாங்குவது தான் அவர்களுடைய வெற்றியாகும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாம் அப்படின்னு நினைப்பாங்க. வீடு கட்டியிருப்பாங்க, பாதி கட்டியிருப்பாங்க, கட்டி முடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். பணம் போதிய அளவு பணம் கைக்கு வராமல் இருக்கலாம், தடைப்பட்டிருக்கலாம். அப்பொழுது அவர்கள் அவர்களுடைய வெற்றி என்னன்னா அந்த வீடு கட்டி முடிப்பது தான் அவர்களுடைய வெற்றியாகும். மேலும் நம்ம பார்த்தோம்னா அதாவது கடன், அதாவது லோன் போட்டிருப்பாங்க, எஜுகேஷன் லோன் போட்டிருப்பாங்க, ஹவுஸ் லோன் போட்டிருப்பாங்க, கிடைக்காம இருக்கலாம், ரொம்ப நாள் தள்ளி போகலாம் அந்த லோன் கிடைக்கிறதுக்கு. அவர்களுடைய வெற்றி குறிக்கோள் என்னென்னா அந்த லோன் அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்கணும், அதுதான் அவர்களுடைய வெற்றியாகும். இவ்வாறு வெற்றி என்பது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். அதனால் நம்ம கிட்ட இல்லாததை தேடி நாம் கண்டுபிடிப்பது தான் வெற்றியே ஆகும். பொதுவாக நாம் எந்த செயலை தொடங்கினாலும் அதனுடைய புரிதல் மிக அவசியம். என்ன செயல் நாம் செய்கிறோம், அது நம்ம என்ன பண்ண போகிறோம், அதற்கு என்ன குறிக்கோள் என்பது நமக்கு கிளியராக நம்ம புரிதல் வேண்டும். அதுதான் வெற்றிக்கு வழிகாட்டும். ஒரு செயலில் இறங்கிவிட்டால் அதனுடைய திட்டமிடுதல், அதனுடைய புரிதல் எல்லாம் நாம் நினைத்து ஒரு வரைபடமாக வரைந்து பிளான் செய்தால் மட்டுமே நாம் வெற்றியை காண முடியும். அப்பொழுதுதான் நாம் தைரியமாக வெற்றியை நோக்கி செல்லலாம்.
அதுபோன்று நம் வாழ்க்கையில் எத்தனை தோல்வி வந்தாலும் சுருண்டு போகாமல், கலக்கமாகாமல் நாம் தைரியத்துடன் நேர்மறை எண்ணத்துடன் எப்பொழுதும் அந்த செயலை திட்டமிட்டு வரையெடுத்து நாம் செயல்பட வேண்டும். தோல்வி என்பது வெற்றியின் வழிகாட்டி மற்றும் எந்த தடங்கள் வந்தாலும் நாம் அதை புறக்கணித்துவிட்டு நாம் வெற்றியை தேடி செல்வதே நமக்கு வெற்றி கிடைக்கும். மனதிற்குள் நமக்கு நல்ல எண்ணங்களே நினைக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் பாசிட்டிவ் திங்கிங் மற்றும் நாம் எந்த செயலை செய்கிறோமோ அதை பற்றி சிந்தனையுள்ளம், நேர்மறையான சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். நம் எண்ணங்களே நம்மை விட அதிக பலம் இருக்கிறது. அதனால் நாம் எப்பொழுதும் நம் சிந்தனையை நேர்மறை எண்ணத்துடன் நாம் வைத்து கொள்ள வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை வைத்து கொள்வதே மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. அதுவே வெற்றியின் வழிகாட்டி என்று கருதப்படுகிறது. அப்பொழுதுதான் நாம் கூடிய சீக்கிரம் நம் இலக்கை நாம் அடையலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். எப்பொழுதும் சோர்வுடனும் தளர்வுடனும் இருக்கக்கூடாது. எதிர்மறை எண்ணங்களே வரக்கூடாது. சரியான நேரத்தில் துணிவு மற்றும் தைரியம் கொண்டு நாம் எந்த முடிவும் எடுத்தாலும் அது வெற்றிக்கான வழிகாட்டாகும். நேர்மறை எண்ணங்களே வெற்றியை வழித்துணையாக கொண்டு வர செய்யும். அதனால் நேர்மறை எண்ணங்களே நம்முடைய வெற்றிக்கான வழிகாட்டாகும். இந்நிலையில் எவ்வளவுதான் ஒருவர் உழைத்தாலும், கடின உழைப்பு போட்டாலும் வாழ்க்கையில் இறை பக்தி இருக்க வேண்டும். கடவுளுடைய அருளும் அவருடைய ஆசியும் மற்றும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்க வேண்டும். கடவுளுடைய அருள் மிகவும் நமக்கு அவசியமானதாகும். அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும். இதற்கு எளிய மந்திரங்களை கூறுவதன் மூலமும் சில பரிகாரங்களை செய்வதன் கூடவும் நம்முடைய வெற்றியை நாம் எளிதில் அடையலாம். எந்த காரியத்தை நாம் தொடங்கும் பொழுதும் வெற்றி அடையலாம். இறையருள் இருந்தால் நாம் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி நிச்சயம் அடையலாம். இந்த எளிமையான மந்திரத்தை கூறும்போது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இழுபறியான காரியங்கள் மற்றும் இழுபறியான நிகழ்ச்சிகள் எல்லாம் விரைவில் வெற்றி அடையும்.
இதோ உங்களுக்காக இந்த மந்திரம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்த்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹம். இந்த மந்திரத்தின் பொருளை நாம் இப்போ பார்க்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்தவரும் சந்திரனும் சூரியனும் வாகனமாய் கொண்டவரும் வெற்றி கொண்டவரும் சிங்கத்தை வாகனமாக கொண்டவரும் ராகு பகவானை நான் வணங்குகிறேன் என்பது இதன் பொருளாகும். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் சொல்லலாம். அதாவது காலையில் குளித்து முடித்து நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு நேர்மறை ஆற்றல் தோன்றும் மற்றும் பிரபஞ்சம் முழுவதும் நம்மை சுற்றி ஒரு ஆறாவட்டம் தோன்றி நேர்மறை ஆற்றல் தோன்றும் மற்றும் இறை அருள் நமக்கு பரிபூரணமாக கிட்டும் என்பது ஐதீகம். இது மிகவும் எளிமையான மந்திரம்தானே. நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை தினம் போடுங்க, வீட்டில் போடுங்க. போட்டுட்டு இது கூடவே நீங்கள் சொல்லி வாருங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பது ஐதீகம். இந்த மந்திரத்தை பார்த்தால் யார் வேணாலும் சொல்லலாம். மாணவர்கள் மற்றும் வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் மற்றும் கணவன் மற்றும் மனைவி, ஆண்கள் பெண்கள் மற்றும் நடுத்தர வயது பெண்கள் ஆண்கள் எல்லாருமே இந்த மந்திரத்தை ஜபிக்க ஜபிக்க அவர்களுக்கு தேவை கைகூடும் மற்றும் அவர்களுடைய வேண்டுதல் வெற்றியை உண்டாக்கும் என்பது ஐதீகம். இப்பொழுது நாம் எளிய பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம். எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பு வாங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று உப்பு வாங்கினால் வீட்டில் ஐஸ்வர்யம் மற்றும் செல்வம் கூடும். செல்வ செழிப்பு எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே வரும். அந்த வீட்டில் பணப்பற்றாக்குறையே இருக்காது என்பது ஐதீகம். கடன் தொல்லையே இருக்காது என்பது ஐதீகமாகும். அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு வாங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அஷ்டமி நவமி போன்ற நாட்களில் துளசி செடியை இடமிருந்து வலம் வரை சுற்றி வரலாம். 3 முறை சுற்றி வந்து வணங்கினால் நினைத்த காரியம் கண்டிப்பாக கைகூடும். துளசி செடி மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த செடியாகும். மற்றும் துளசி அம்மன், அதாவது மகாலட்சுமி அதில் குடியிருக்கிறாள்.
துளசி செடிக்கு விளக்கேற்றி தூப தீபம் காண்பித்து அவளை அஷ்டமி நவமி தோறும் 3 முறை வலம் வந்து வணங்கினால் நினைத்த காரியம் கண்டிப்பாக கைகூடும் மற்றும் வெற்றி நிச்சயம் என்று புராணங்கள் கூறுகிறது. மற்றும் செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி போன்ற நாட்களில் வீட்டில் குத்தி விளக்கு ஏற்றி வந்தால், 5 முகத்தையும் ஏற்றி வந்தால் நமக்கு இன்பம் மற்றும் குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவமாகும் என்பது ஐதீகம். எப்பொழுதும் செவ்வாய், வெள்ளி மற்றும் பௌர்ணமி தினங்களில் குத்தி விளக்கு ஏற்றி அதற்கு தூப தீபம் காண்பித்து மலர்களால் அர்ச்சனை செய்து நாம் குத்துவிளக்கு பூஜை செய்தால் நம்முடைய காரியம் கண்டிப்பாக வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. அடுத்தது ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியில் உப்பு, வெந்தயம், கருப்பு எள் போன்றவற்றை நன்றாக இடித்து கொள்ளுங்கள். இடித்து கொண்டு அந்த வெள்ளை துணியில் அந்த பொடிகளை போட்டு முடிச்சாக கட்டி கன்னி மூலை என்கின்ற தென்மேற்கு பகுதியில் வச்சிடுங்க. வீட்டில் தென்மேற்கு மூலையில் வச்சிடுங்க. 48 நாட்கள் கழித்து நீங்கள் அந்த துணியை மாற்றலாம். இப்படி செய்து வந்தால் உங்களுக்கு பணம் வரவேண்டிய இடத்திலிருந்து பணம் வரும். அதாவது நீங்கள் கடன் கொடுத்திருப்பீங்க, பணம் வராமல் இருக்கும், இல்லை வேறு இடத்திலிருந்து பணம் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், அந்த பணம் வராமல் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கும். அந்த தடைகளெல்லாம் விலகி உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். வெள்ளை துணி முடிச்சு, அதாவது அதுக்குள்ளே என்ன சொல்லியிருக்கேன், கல்லுப்பு, வெந்தயம், கருப்பு எள் போட்டு பொடி, அதை வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். இதன் மூலம் நமக்கு காரிய வெற்றி உண்டாகும் என்பது நம்பிக்கை. மேலும் வீட்டிற்கு வருபவர்களுக்கு, பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு வீட்டிற்கு வந்தவுடன் குங்குமம் கொடுக்க வேண்டும். அவர்கள் போகும்போது குங்குமம் கொடுக்கக்கூடாது. அந்த நேரத்தில் கொடுத்தீங்கன்னா, கிளம்பும்பொழுது குங்குமம் கொடுத்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் உள்ள லக்ஷ்மி தேவி சக்தி அவர்களுடைய போய்விடுவாள் என்பது நம்பிக்கை. அதனால் வீட்டிற்கு வந்தவுடன் நம்ம அவர்களுக்கு குங்குமம் கொடுக்க வேண்டும். இதன் மூலம் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் தடைகள் மற்றும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வெற்றியடையும், கூடிய சீக்கிரம் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை.
சரி, நாம் இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்த்தோன்னா, வெற்றி தரும் பரிகாரங்கள் எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது, நம்முடைய வெற்றிக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் விரிவாக நம்ம வீடியோவில் நம்ம பார்த்தோம். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்பொழுதும் நாம் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யும் பொழுது அதிலிருக்கும் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏராளம் மற்றும் நமக்கும் புண்ணியம் கிட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருத்துக்களை எங்களுக்கு மறக்காமல் தெரிவிங்க. அப்பொழுதுதான் இது போன்று நாங்கள் பல வீடியோக்கள் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்போம். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.